Hi hello, this is armuvlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சம்மருக்கு குளு குளுன்னு வீட்டிலே எப்படி ஐஸ்கிரீம் செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி butterscotch ஃப்ளேவர் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி ஆல்மோண்ட்ஸ், அதாவது பாதாமும் முந்திரியும் நல்லா சாப் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் போல் சர்க்கரையும் 2 டேபிள் ஸ்பூன் பட்டருமே நல்லா உருகி வந்த பிறகு நான் கட் பண்ணி வச்சுருந்த அந்த பாதாமும் முந்திரியும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு தட்டில் வந்துட்டு பட்டரை நல்லா தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்ததை நல்லா அதை ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிட்டா அது காஞ்ச பிறகு நல்லா உடச்சி விட்டுக்கிட்டால் இந்த மாதிரி க்ரன்ச்சஸ் ரெடி ஆயிரும். அடுத்தது ஐஸ்கிரீமுக்கு தேவையான ஒன்று பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம். இது நான் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துட்டேன், என்னால் பிளெண்ட் பண்ண முடியலை. அதை வந்து கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்த பிறகு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க்கு. சில விப்பிங் க்ரீமில் சுகர் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அதுக்கு ஏற்ற போல் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது butterscotch எசன்ஸ். அடுத்தது ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுட் கலரை இங்கே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் பவுடரை தண்ணியில் கரைச்சி எடுத்து போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த க்ரன்ச்சீஸையும் ஆட் பண்ணி ஒரு பிளெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் இந்த மாதிரி மேலே அழகுக்காக க்ரன்ச்சீஸும் போட்டுட்டு ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஃப்ரீசரில் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்மளோட butterscotch ice-cream ரெடி ஆயிரும். சூப்பராக டேஸ்டியாக butterscotch ice cream ready. Thank you.